தலைவன்டா போற ஒரு தாயா.
போடுற ஒரு நாலு,
ஒரு ஒண்ணுன்னு போகாதடா.
வாடா ஒரு சோக்கர்,
ஜோக்கர் எங்க இருந்து காடை இழுக்கிறான் பாரு.
அண்ணே உட்கார்ந்தா அண்ணே தாயா.
ஐயா
வாடா ஒரு 12,
வாடா ஒரு முத்தாய வாடா,
வாடா ஒரு தோணை.
வாடா குத்துடா.
அவன் அப்படித்தான் பொம்பளை கிடைக்காம அணத்துறேன். நீ வாடா தங்கம்.
இல்ல கிடைச்சா மட்டும் என்ன பண்ணிடுவானா?
மல்லிகை பூவாசம்.
பாத்தியா அஞ்சு பாரு, எங்க காலத்துக்கு போட்டு உன் கருவ கொலையை திங்க வரேன் பாரு. போன விரைவில் அவன் கிளட்டாடா இருந்திருப்பான். போடா
அப்படியே பொண்ணை கையில கொடுத்தா இவங்க என்னமோ இது பண்ணி இது.
அவன் போயிட்டேன். வா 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 ஜெயா, நான் உன் விரலை பிடிச்சி தடவும் போது உனக்கு எந்த சுளுக்குமே இருக்காது ஜெயா.
ஆமா, விரல தடவுனா என்ன தெரியா?
நான்
என்னடா தம்பி ராதா, ஐயோ உன்னோட எனக்கு அப்படியே மண்டே பிச்சுக்குன்னு போல வருது.
ஏன்டா இப்படி தாண்டா நைஸ் நைஸா பிள்ளைகளை பிக்கப் பண்ணணும்டா.
ஏ போடா வர்றா. அடாடாடாடா, அழகு தேவை. சரோஜா தேவி மாதிரி அப்படியே ஹலோ,
எச்சி தெரிக்குதா? கொஞ்சம் பரிச்சட்டையை வச்சு மறைச்சுக்கத்தா.
எச்சி தெரிக்குதா? எச்சி எனக்கு புளிச்சு புளிச்சு புளிச்சு.
பத்தியா எங்க இருந்து மோட்டரை ஸ்டார்ட் பண்றேன் பத்தியா? நீ எதுக்கு கவலைப்படாது, நம்ம வசம் நீக்குறக்காரங்க இருக்காங்க.
நீக்குறக்காரன் எப்படி இருப்பாங்க?
நீ பொத்துடா இருறா.
முந்தாத்து நீக்குறக்காரர்கிட்ட போய் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் நானு. 2 நாளைக்கு வாடகைக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அண்ணே நீ நாச்சும் சொல்ல, நீக்குறக்காரன் எப்படி இருப்பாங்க?
நீக்குறக்காரன்டா தம்பி கேட்கிறேன் சொல்லிடுவா.
அவன் விடுமா பாவேனா. வீரனா இருந்தா மடக்குன்னு பாய்வேன். வீட்டுக்குள்ள சூத்து ஊத்திய படுத்துக்கிறக்க வந்து ஆய் உயின்றுவேன். அந்த மாதிரி கோச்சுக்கிறாரு. நான் தான் உனக்கு பொச்சன் புருஷன்.
என்னது?
கொண்டையிலே இவ்வளவு மல்லிகை பூவா? ஐயோ
இங்க வாரு இதாலே அந்த பிள்ளை டான்ஸுக்கு வந்துச்சா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு வந்துச்சாடா? நாளை பொண்ணா வரலன்னா நான் பொம்பளைக்கு எங்கடா போவேன்? உன்னை எட்டு போட்டு அந்த புள்ள முதுவை கீற அதுக்கு பாவம்டா.
அத பொம்பளை வேஷம் போட்டு நடிக்க சொன்னா எப்படி இருக்கும்?
அண்ணே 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 அரசகுலம் நம்ம தாய் கிராமனால நான் கெஞ்சுறேன்னே.
போமா, ஏ போமா.
இந்த புள்ள இன்னைக்கு வருது, நாளைக்கு 3 உள்ள தாய் வருதுடா. அதை ஏதாவது அமுல் டப்பா போட்டு குலுக்கி விடுறாங்க.
போனேன் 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 நான் என்று வையில இப்படி அழகான உங்களை தான் கிட்டத்துல.
வாயை பார்த்தா கதவாளி சுத்து மாதிரியே இருக்கு.
சின்ன கருப்பா, சின்ன கருப்பா, பெரிய கருப்பா.
ஆட சண்டால ஒரு கப்ளிங்காக மண்ணை மாதிரி தூத்துற அளவுக்கு வந்துட்டியா? வா
தாத்தா தாயி, இந்த கப்பலிங்க கிடைக்கல, உன் கப்பலிங்க கொண்டு வா, உன் கப்பலிங்க கொண்டு வா.
ஐயோ
மருமகன் நினைக்கிறேன். அதானடா மருமக தானே?
மருமக ஓசை கொண்டு வந்து மாட்டு.
நீ வாத்தா விளக்கு மாத்த எடுத்துட்டு வந்து அடித்தா. வா.
வா வா, நீ வா, நீ வா, நீ வா, வா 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 வா.
மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சானே எல்லாடியே.
காப்பு கட்டிருக்கியாத்தா? தாய் மன்னிச்சுக்க தாய்.
ஓ முகரைய பாரு, முகரைய.
மருமக ஆத்தா கோயிலுக்கு போயிட்டு வா, அப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வாண்டே.
ரெண்டு பேர்த்துக்கும்
பங்குனி மாதம் கோயிலுக்கு போயிட்டு வா, விபூதி கொண்டு வான்னு சொன்னேன்.
சரியா? அதுதான் நம்ம சொந்த பந்தம்.
எங்கள் இருவருக்கும் எனது மருமகள் அவர்கள் 100 100 ரூபாய் அன்பளிப்பு. அவங்ககிட்ட எல்லாம் காசு வாங்குறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
சரியா?
சரியா?
நான் உன்னை நெஞ்சில் படுக்க போட்டு என்ன வேணாலும் செய்வேன்.
ஏலே போட, நெஞ்சில வாய் படுக்க போறானே.
நெஞ்சில என்ன செய்வாரு?
ஐயா காவல்துறை ஐயா, ஐயா மேல 2 கொலை காசு போடுங்கய்யா. இவங்க கொஞ்சம் கூட உள்ள போயிடுறியா?
ஏன் மெதுவாக செய்யறது மாதிரி தான் லவ்.
ஆமா மெதுவா போட போட மெதுவா போய்.
எதுவுமே தெரிக்காம பேச பிச்சு புடியும் பத்துக்கு அப்புறம்
என்ன
நான் ஆட்டுக்கறி எடுத்து வந்து எலும்பை கொடுப்பேனா, நீ அதை சூப்பை வைப்பேன்.
வாயில துணியை வச்சு திணிச்சு.
ஐயோ எலும்பு எலும்பு கொடுப்பானாமே, எலும்பு எலும்பு
உனக்கு என்னதான் பிரச்சனை? என் மாமனுக்காக நான் என்ன வேணா செய்வேன்.
ஏ அவனுக்கு பொம்பளை தாண்டி பிரச்சனை. இங்கே வாடா.
பொம்பளை தான் பிரச்சனை.
அவனுக்கு கிடைக்கல இல்லை, அதனால அங்கன காந்தம். நீ போயிடாத. நான் உன்னைய வாத்தா அடகாப்பேன்.
பார்த்தா அடகாத்தா நான் முட்டையிடுறேன்.
ஏய், நீ எங்கேயா முட்டை இட முடியும்?
உன்னை முட்டையிட வைப்பேன்,
இப்ப மாட்டிக்கிருவேன். நான் காக்கடாயா இருப்பேன்.
நான் கடாக்கி போடுவேன். ஐயோ ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு.
செய்கிற டக்குனு
ஐயோ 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 ஐயோ.
கத்தி தோண கத்துன.
இப்போ டேய்,
போ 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 தாய்.
நீதான் பொட்டக்குட்டி, நான் கடாயா இருப்பேன்.
நான்
புடிய கெடுத்து விட்ட. இது யாரா அழகு கடாய் அவுத்து விட்டது? இது 7 வருஷம் முத்துன கடாடா. கொஞ்ச நேரத்தில் செவத்துல முட்டி சாக தெரிஞ்சாடா தபரம். எவனா வெதற பிடிச்சி வித்துட்டானே ஆட்டை. அம்மா அப்படி பிடிச்சவர்களே பொத்துருச்சே.
கொரா கத்திருச்சு, கொரா கத்திருச்சு, கெடா விழுந்துருச்சு, கொரா கத்திருச்சு.
எப்படி தெரியுமா காதல்? அன்பு ஆவியூர் என் அன்பு சொந்தங்கள், என் உறவுகள் விருப்பத்துக்காக கம்மாக்கரை ஓரத்துல கண்ணத்தா எக்கோ சார் போங்க மச்சான்.
ஐயப்பா.
அல்ல அந்த கம்மாக்கரை அரச கொள்ளம் ஆவியூர் கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம போறி நீ சின்னாத்தா. அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு கம அடி போற அடி அடி சின்னாத்தா. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா உன் சொத்தலிஞ்சு போயிருமா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கரை ஏய் ஜெயா, உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், அந்த கப்பலை சாஞ்சு உன் கப்பை கொடுக்க தெரிஞ்சியாடி. வா, உன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருந்தேன், உன்னை நான் ஏதாவது பண்ணேன்னா இவன் தானே உன்னை வந்து பெருச்சாலி சொரணும் மாதிரி சொரன்னு.
நல்லா போட்டாருங்க.
ஓமா
என்னது?
ஆயிரம் தான் நீ திருநெல்வேலி அழுவா இருந்தாலும் அதுக்காக அந்த மண்டக்கரையான விடலாமா? ஒரு பாக்கெட்டே பொத்துருவேன்.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு கொடுக்கல.
ஏய் நீங்கிட்டு வா.
அனத்தி அனத்தி கத்தணும், அனத்தி கத்தணும்.
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா ஒன்னாத்தா. அந்த கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறீ நீ சின்னாத்தா. ஏய்
மிஸ் பண்ணானே டக்குன்னு கத்தணும்.
எப்படி சட்டையை கட்டி அங்கே போன?
சட்டையை கேட்டா கழட்டி கொடுப்பேன். இது எதுக்கு தம்பி நீங்களா கலட்டுறீங்க சட்டையை?
நானா கலட்டினே? பொம்பளை போய் சொல்ல மாட்டேனா? மாமா செஞ்சுட்டேனா? Sorry madam. சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிருமா பொண்ணாத்தா. அந்த கம்மாக்கர ஆவியூர் அரசகுலம் கம்மாக்கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி நீ சின்னாத்தா.
அம்மா கர ஓரத்தில
பாம்பாட்டி முருகானே ஆத்தாப்பே கள்ளிஞ்சரி ஆத்தாப்பே சொன்னதை நான் கேட்கல, இந்த ஒரு அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல, வாங்கல வாங்கல.
ஆத்தாப்பேன் சொன்னதைய கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, ஓம்புட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கர அந்த கம்மா எங்கடாவே எங்கடாவே?
நல்லா கத்து, நல்லா கத்து, நல்லா கத்து.
சீ, நான் பயந்துட்டேன்.
அனத்தி கத்தணும்,
கர்மம் பிடிச்சது முகரைய பாருங்க. ஐயோ,
அனத்தி கத்து, அனத்தி கத்து.
இதுல
சாதிசனா அகமுடையார் சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
சாதிசனா முக்குலத்தோர் சாதிசனா அடி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது.
கலை தூண்டி ஓட்டு கடைசியில் இளங்குடி விழுந்துச்சு. எவனா தண்ணிக்குள்ள தூக்கி போட்டிருக்கேன் பார். மருதமணி என்னடா கதாம் போதாகோ கத்துறதோ
என்னையா பேசி தொலைற?
உனக்கே தெரியல டைலாக். சாதி சனம் எல்லாம் என்ன ஏசுது தின சப
என்னைய முறைச்சு பார்த்து என்ன பண்றது?
பாட்டை மட்டும் வாசி, உன் மண்டைய நோத்தா என்ன கடா கத்துற ஏண்டா சவராசா கடா மாதிரி. பாட்டு மறந்து போச்சாடா.
சாதி சனம்.
அடி சாதி சனம் முக்குலத்தோர் சாதி சனம் எல்லாம் என்ன ஏசுது தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது.
ஏசுது பேசுது.
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது.
கீழே பாருங்க.
யாரும் பார்க்கல.
ஊரே ஒன்னே தாயா பாக்குது. கர்மம்.
தம்பி கலட்டணுன்னே மாசமாயிட்டே தம்பி.
டுன்.
இப்ப கத்துற
அடி வாங்கி வச்ச
அண்ணே கொட்டை வீங்கிருச்சுனே.
ஏய்
பாத்தியா கம்பு கூட்டுல சாணம் குடிக்கிறேன் பாரு அருவாளை.
அட கிறுக்கு பயலே.
வாங்கி வச்ச தாலி ஒன்னும் வா வாங்குது அந்த அழகு மலையா வாசலில தின ஏங்குது. நான் வாங்கி வச்சேன் ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே, ஏ ஆட்டாதம்மா ஆட்டாதே,
ஏய்
எம்கேஆர் காட்டாதே, ஏ ஆட்டாதம்மா ரொம்ப ஆட்டாதம்மா ஆட்டாதே, இந்த அருமுகத்துக்கு காட்டாதே.
யோ, நீ பாட்டு பாட்டு பாடிட்டு இருக்க வருமான். கர்மம் என்ன உள்ள இருந்து என்னென்னமோ வருது.
உன் காதலை சொல்.
ஏன்னா எத்த தண்டி தொங்குது?
நீ மூடு மயிறு மயினை வாசிக்க மாட்டேன், இங்க நக்குவ.
நீ ஆட்டாதம்மா ஆட்டாத.
அநியாயமா மயக்கம் போட்டு கீழே விழுக போற, அதை மோந்து வாத்து.
ஏய் காதல் செய்யா நீ ரொம்ப ரொம்ப பண்ணாத.
உங்களை பார்த்து எனக்கு காதல் வந்துருச்சு.
நான் அவனை தடுத்து தடுத்து இது ஒன்னா எனக்கு நீ கம்பெனி கொடுப்பியா?
நீ துணியை உள்ள வச்சுக்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன்?
அட கத்தி தொலை.
ஏ அதை உள்ளதான் வைக்க முடியும். நீ
ஏலே என்னடா தீபாவளிக்கு என்ன குளிக்கிற மாதிரி நீ காதலை சொல்லு. எப்படி இந்த கரெக்டாக வந்து வர்றேன்னு பார்க்கிறேன். காதலை சொல்லு.
அது மூஞ்சியும் முகரையும் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
கத்துன
அண்ணே எக்கோ வேண்டாம், பயமா இருக்கு. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறே மனமே. இனி நீ மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும். இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம். கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தா குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையா கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும், இரு கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை குங்குளம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ? மன்னவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ? என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் பாடினேன்.
கிரிங்.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
பக்கத்து பக்கத்து பக்கத்து.